இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் 2ல் உள்ள இயல் 1ல் உள்ள இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இலக்கணமும் மொழித்திறனும், ஒரு சொல் பல பொருள். இதோட முதல் பாடலை நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், பாரதிதாசனினுடைய பாடல்கள். அந்த பாட்டில் இசையமுது என்ற தலைப்பில் பாரதிதாசன் எழுதிய அந்த பாடலில் 3 இடங்களில் தழை என்ற சொல்லானது இடம்பெற்றுள்ளது. மரமும் தழையும் என்ற சொற்றொடரில் தழை என்பது செடி கொடியை குறித்தது. இங்கு தழை என்பது பெயர்ச்சொல் ஆகும். தழையா வெப்பம் தழைக்கவும் என்னும் தொடரில் தழை என்பது வினைச்சொல். தழைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. எடுத்துக்காட்டாக நாடு தழைக்க என்பதற்கு நாடு வளர்க என்று பொருள். சேலையை தழைய தழைய உடுத்தினாள் அப்படின்னா சேலையை தாழ படியுமாறு உடுத்தினாள் என்பது பொருள். இது வியப்பான செய்திதானே. அதாவது தழை அப்படிங்கிற சொல்லானது இசையமுதுங்கிற பாடத்தில் 3 தடவை வந்திருக்கு. முதல் தழையில் செடி கொடியை இது குறிக்குது. மரமும் தழையும் அந்த இடத்துல தழைங்கிறது செடி கொடியை குறிக்கிறது. இந்த இடத்துல இந்த தழைங்கிறது பெயர் சொல்லாக வருகின்றது. தழையா வெப்பம் தழைக்கவும், தழையா வெப்பம்னா குறையாத, தழையா வெப்பம் தழைக்கவும் என்ற தொடரில் தழை என்பது வினைச்சொல்லாக வந்துள்ளது. தழைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. நாடு தழைக்க என்பதற்கு நாடு வளர்க என்று பொருள். சேலையை தழைய தழைய உடுத்தினாள் அப்படிங்கிறதுக்கு சேலையை தாழ படியுமாறு உடுத்தினாள் என்பது பொருள். பழமொழி 400 அதில் உள்ள செய்யுளை நம்ம பார்க்க போகிறோம். அந்த பழமொழி 400ல் கடைசியாக வந்த பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல். பழமொழி 400 இதனை எழுதியவர் முன்றுறை அரையனார். பழமொழி 400 அந்த பேரிலே இருக்குது. இது மொத்தம் 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் ஒரு பழமொழி காணப்படும். இதில் வந்துள்ள பழமொழி என்னென்னா ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றுணாவை நம்ம பிரித்தால் ஆறு குடல் உணா என்ற பொருளை தருகின்றது. அதாவது கல்வி நிரம்ப கற்றவனுக்கு வெளியூர்கள் செல்லும்போது அவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை என்பதுதான் இந்த பழமொழியினுடைய பொருள். ஆறு என்பது வழியை குறிக்கின்றது. ஆறு என்னும் சொல்லுக்கு நிறைய பொருள்கள் இருக்கின்றன. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஆறுனா ஒரு எண், ஆறு ஒரு எண்.
ஆறு என்பதற்கு இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையே நீர் ஓடும் பரப்பு, ஆற்றங்கரை அதெல்லாம் நம்ம சொல்லுவோம்ல. இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையே நீர் செல்லக்கூடிய ஒரு பரப்பு, அதுக்கும் ஆறு தான் பெயர். ஆறு என்பதற்கு வழி என்று பொருள். அதாவது இந்த ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறதுக்கு வழிநடை உணவு தேவையில்லை. இந்த இடத்துல இந்த பழமொழி இந்த இடத்துல இந்த ஆறு என்பதற்கு வழி என்பது பொருள். ஆறு என்பதற்கு இன்னொரு பொருள் என்னன்னா தனி என்று பொருள். பாட்டு கூட நமக்கு தெரியும், ஆறு மனமே ஆறு, இந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறுனா தனி, மனமே தனி, அந்த பொருளையும் அது வரும். இப்படி ஆறு என்பதற்கு 4 பொருள்கள். ஒன்று ஓர் எண், இன்னொன்று இரு கரைகளுக்கிடையே நீர் செல்லும் பரப்பு, இன்னொன்று வழி, இன்னொன்று தனி. இனி அடுத்தது பச்சை அப்படிங்கிற வேர்டானது ஒவ்வொரு இடத்துல வரும்போதும் அது விதவிதமான பொருளை தருகிறது. பச்சை குழந்தை அப்படின்னா க்ரீன் கலர்லான குழந்தை அப்படிங்கிறது பொருள் இல்லை, சிறு குழந்தை என்று பொருள். பிறந்த குழந்தையே நம்ம என்ன சொல்லுவோம்? பச்சை குழந்தை அப்படின்னு சொல்லுவோம். பச்சை பயிர், இது பச்சை நிறத்திலான பயிர்னால நம்ம பச்சை பயிர் அப்படின்னு சொல்கிறோம். அதை நிறத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். பச்சை பொய் அப்படிங்கிறத சுத்தமான பொய், ரொம்ப பொய் சொல்கிறான் அப்படிங்கிறதுக்காக பச்சை பொய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பச்சை தண்ணீர் அப்படின்னா காய்ச்சப்படாத தண்ணீரை நம்ம பச்சை தண்ணீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல பச்சைங்கிறது காய்ச்சப்படாத தண்ணீர் அப்படிங்கிற பொருளில் வருது. இனி கண கண தன தன, இந்த ஒலியை உணர்த்தக்கூடிய சொற்கள் இரண்டு இரண்டாகவே சேர்ந்து வரும். அவ்வாறு வரும்போது அது ஒலி குறிப்பை வெளிப்படுத்துகின்றது. இதனை பிரித்தால் பொருள் தராது. இந்த இசையமுது என்கிற தலைப்பில் பாரதிதாசன் எழுதிய அந்த கவிதை பாடலில் தன தன, கண கண, சல சல இப்படி இந்த மாதிரி சொற்கள் வருகின்றது. இலக்கணத்தில் நம்ம இதை இரட்டை கிளவி என்று அழைக்கின்றோம். இரட்டை கிளவி ரெண்டும் சேர்ந்து வரும், ஆனால் பிரித்தால் பொருள் தராது. தன தன, தன தன, தனியாட்டு தன அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. தன தன அப்படின்னு சேர்ந்து வரும்போது தான் அது ஒரு இடத்துல வரும்போது ஒரு வித பொருளை அது தருகின்றது. இதனை நாம் இரட்டை கிளவி அப்படின்னு இலக்கணத்தில் நம்ம சொல்லுவோம். இரட்டை என்றால் இரண்டு என்று பொருள். கிளவி என்ற சொல்லுக்கு சொல் என்பது பொருள். கிளவினா சொல் என்பது பொருள்.
பட்டாசு எப்படி வெடித்தது? படபடவென வெடித்தது. குழந்தை எப்படி ஓடியது? குடுகுடுவென ஓடியது. சுருக்கமாக பேசு, வளவள என்று பேசாதே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சுருக்கமாக பேசு, வளவளன்னு பேசாத அப்படின்னு சொல்லுவோம். வைரக்கல் பளபளவென மின்னியது அப்படின்னு இந்த இடத்துல பளபள அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். இது எல்லாமே இரட்டை கிளவி. அறிவுடையார், இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா அறிவு குடல் உடையார். அஃதுடையார், இதை எப்படி பிரிக்கலாம்னா அஃது குடல் உடையார். நாடில்லை என்பதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா நாடு குடல் இல்லை என்று பிரிக்கலாம். ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு அப்படின்னு குறில் நெடில் எழுத்துக்களை நம்ம வேறுபடுத்துவோம். செடி, இது ஒற்றை கொம்பு, இது இந்த சேங்கிறது குறில் எழுத்து. இரட்டை கொம்பு, அந்த வே, அதில் உள்ள அந்த வே அந்த எழுத்தில் உள்ள அது இரட்டை கொம்பு. இது நெடில் எழுத்துக்களுக்கு நாம் பயன்படுத்துவோம். ஒற்றை கொம்பும் துணை எழுத்தும் அதுவும் குறில் தான். இரட்டை கொம்பும் துணை எழுத்தும் சேரும்போது அது நெடில். பொதுவாக ஒற்றை கொம்பு எங்கெல்லாம் வருதோ அது எல்லாமே குறில் எழுத்தாகத்தான் இருக்கும். இரட்டை கொம்பு எங்கெல்லாம் வருகிறதோ அது எல்லாமே நெடில் எழுத்தாகத்தான் இருக்கும். இனி அவ்வளோதான். இனி இதில் உள்ள பிழைகளை நம்ம பார்ப்போம். செவல் கூவியது வராது, சேவல் கூவியது. ஆணும் பெண்ணும் சமம், ஏட்டிக்கு போட்டி பேசாதே, அவன் எங்கே சென்றான் அப்படின்னு வரும். நேரு படித்த பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? இது ஒரு புக் பேக் கொஸ்டின். நேரு எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தார்னா இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்தார். இந்த பாடப்பகுதியாக அமைந்துள்ள கடிதத்தை நேரு எங்கிருந்து எழுதினார்? அல்மாரோ சிறைச்சாலையிலிருந்து எழுதினார். அல்மாரோ சிறைச்சாலையிலிருந்து நேரு எழுதினார். யாருக்காக எழுதினார்னா தன்னுடைய மகள் இந்திராவுக்காக அவர் எழுதினார். இந்திரா காந்தி படித்த பல்கலைக்கழகம் அது எங்குள்ளது? அவர் படித்த பல்கலைக்கழகம் விஸ்வபாரதி பல்கலைக்கழகம், அதாவது தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரி. இது மேற்கு வங்காளத்தில் அமைந்து காணப்படுகின்றது. மேற்கு வங்காளத்தில் சாந்தி நிகேதன் எனும் இடத்தில் அமைந்து காணப்படுகின்றது. அவ்வளோதான். இனி ஓரிரு சொற்களில் விடை எழுதுக பார்க்க போகிறோம். நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் அமைந்து காணப்படுகின்றன? நேரு படித்த பெரும்பாலான நூல்கள் ஆங்கில மொழியில்தான் இருந்தன. நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகமாக கூறுகின்றார்? நூல்களை பற்றி தான் அதிகமாக கூறுகின்றார். நிறைய நூல்களை பற்றி தான் அவர் தன்னுடைய மகளுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிடுகின்றார். உலகின் மிகச்சிறந்த நாவல்களுள் ஒன்று என நேரு எதனை குறிப்பிடுகிறார்னா டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் என்கின்ற நாவலை தான் குறிப்பிடுகின்றார். டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் என்கிற நாவலைத்தான் நேரு உலகின் மிக தலைச்சிறந்த நாவல் என்று குறிப்பிடுகின்றார். சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்னா காளிதாசர். இந்த காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர். சாகுந்தலம் என்பது ஒரு நாடக நூல். இது காளிதாசர் எழுதிய நாடக நூல். வகுப்பறையில் கற்பதை விட எது சிறந்தது என்கின்றார் நேரு. நேரு வகுப்பறை உட்கார்ந்து கற்பதை விட அந்த வகுப்பறையில் பாடம் நடத்தும் ஆசிரியரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுவதுதான் சிறந்தது என்று குறிப்பிடுகின்றார். எந்த ஆசிரியர் நமக்கு பாடம் எடுக்கிறாரோ அந்த ஆசிரியரை நம்ம நேரடியாக சந்தித்து அவரிடம் கலந்துரையாடும் போது நிறைய அறிவு கிடைப்பதாக நேரு தன்னுடைய மகளுக்கு குறிப்பிடுகின்றார். அவ்வளோதான். நேரு தன் மகளிடம் படிக்கச் சொல்லி பரிந்துரைத்த நூல்கள் டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் அப்படிங்கிற நூல், காளிதாசரினுடைய சாகுந்தலம் என்கின்ற நாடகம், இது எல்லாமே முக்கிய நூலாக நேரு குறிப்பிடுகின்றார். அவ்வளோதான். இனி அடுத்த பாடத்தை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.